ஆ
எனத்துக்கெல்லாம் நாடாவுங்கிற, நீ டவுசர்ல நாடா வைக்கிற, நான் ஜாக்கெட்ல நாடா வைக்கிறேன், இந்த நாடாவுக்கு அந்த நாடா சரியா போச்சுக்கிறாளே ஐயா, இந்த நாடா அந்த நாடா ஒண்டா ஐயா?
மாப்பிள்ள, உனக்கு ஒன்று தெரியாத, என் பொண்டாட்டி இந்த தீபாவளிக்கு ஜாக்கெட் தைக்க சொன்னாடா.
என்னங்க? சரி.
டைலர்கிட்ட கொண்டே அளவு ஜாக்கெட்டை கொடுத்தேன். அவன் பிரித்து பார்த்துட்டு 2100 ரூபா கூலி கேட்குறான்டா.
எத்தனை?
ஒரே ஜாக்கெட்டு.
அட சண்டாள, சேலையே 800 தானையா?
ஏன்டா ஏன்டா 2100ன்னு கேட்டேன். சார், உங்கள் டீச்சர் ஜாக்கெட்டில் ஜன்னல் வைக்க சொல்லியிருக்காங்க. ஆசாரி கூலி 1100, கொத்தனார் கூலி 800, என் கூலி 300 நான்டா கொடுத்துட்டு வந்துட்டேன்டா. தீபாவளிக்கு முத நாள் ஜாக்கெட்டை கொண்டாந்து நைட்டு கொடுத்தான்டா.
சரி.
இவ காலையில் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு முந்தானை எடுத்து போத்திக்கிட்டு வர்றா மாப்பிள்ள.
இப்படியா?
ஆமாம் மாப்பிள்ள, ஜாக்கெட்டில் ஜன்னலை பின்னாடி வைக்கணுமாம்ல,
ஏங்க? எது?
மாற்றி தாண்டா.
என்ன பண்ணீங்க?
ஏன்டா அப்படி பண்ணேன்னு கேட்டேன். சார், தூக்கத்தில் மாற்றி அமுக்கிட்டேன் சார், வேணா மிச்ச துணி இருக்கு முன்னாடி ஸ்க்ரீன் மாதிரி தச்சு போட்டுக்கங்க சாருங்கிறானே. இந்த நகர வாழ்க்கை வாழலாமாடா?
வாழலாமா? நடுவர் அவர்களே, கிராமத்தில் இருக்கக்கூடிய பொண்டாட்டிமார்களுக்கு நகரத்தில் இருக்கக்கூடிய பொண்டாட்டிமார்களுக்கு என்ன வித்தியாசம் தெரியுங்களா?
என்ன?
கிராமத்துல மரியாதை தெரிந்த மக்கள் வாழக்கூடிய இடம். நகரத்துல அப்படி இல்லைங்க. யாரையுமே வாவோன்னு பேசக்கூடிய பாங்கு நகரத்துல அங்க இருக்குது. ஒரு குழந்தை கூட ஏன் சாமி, என்ன சாமி, வா சாமி, உட்காரு சாமின்னு சாமி போட்டு கூப்பிடக்கூடிய பாங்கு கிராமத்துல இங்க. ஆனா பெத்த அப்பனவே அவன் வந்துட்டானா அப்படின்னு கேட்கக்கூடிய பாங்கு நகரத்துல இருக்குதுங்க. அன்னைக்கெல்லாம் மாமனார் டவுனுக்குள்ள வாராரு, மாமனார் வீட்டுக்குள்ள வாராரு. எங்க காலத்துல எல்லாம் மாமனார் உள்ள வந்தா மருமகன் முந்தானை எடுத்து இப்படி போத்திக்கிடுவாளாம். ஏன் அந்த ஆள் என்ன சிங்கமா புளியா கடிச்சாதுன்னு போடுவேன்.
ஏன்
மாமனாரு குடும்பத்துல மூத்தவங்கிற மரியாதை கொடுத்து வாழ்ந்தாங்க கிராமப்புறங்கள்ல. இன்னைக்கு பாக்குறேன், மாமனார் வீட்டுக்குள்ள வர்றாரு, மருமகன் கால் மேல கால் போட்டு போது டிவி பார்த்துக்கிட்டு இருக்குது. அவரு உள்ள வந்துட்டாராமா, திரும்பவே இல்லை, நாயின்னு கூட சட்டை பண்ணிக்கல. சரி, அவரே தண்ணி மோந்து குடிக்கலாம் சமையல் விட்டு போறாரு. மருமக கேட்கிறான், ஏனுங்க மாமா, ஏங்கன்னு தண்ணி குடிக்கவா வாரீங்க? ஆமாயோ, வரையில எனக்கு ஒரு சொம்பு கொண்டு வாங்க. இன்னைக்கு மருமங்கமார்களுக்கு மாமனார் வேலை செய்யக்கூடிய காலம். நான் இல்லைன்னு சொல்லலிங்க, சோசியலிசம் தான். ஆனா வயதுக்குன்னு ஒரு மரியாதை கொடுத்தது கிராமங்க. ஆனா இன்னைக்கு மட்டு மரியாதை இல்லாத நடந்துக்கிறது நகரத்துலங்க.
கிராம வாழ்க்கைக்கு நகர வாழ்க்கைக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்?
வயசுக்கு மரியாதை கொடுக்கிறது கிராம வாழ்க்கை, வசதிக்கு மரியாதை கொடுப்பதுதான் இந்த நகரத்து வாழ்க்கையாக இருந்து கொண்டிருக்கிறது.
நடுவர் அவர்களே, சொர்க்கம் எங்கெங்க இருக்குது? நான் கேட்கறேங்க, சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன பண்ணணும்?
என்ன கேட்டீங்க?
சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன பண்ணணும்?
சாகணும்.
எது?
செத்தாத்தான் சொர்க்கத்துக்கு போக முடியும்.
நடுவர் அவர்களே, செத்தாத்தான் சொர்க்கத்துக்கு போகணுங்கிற அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி நம்ம சொந்த ஊர்ல சொந்த மக்களோட கூட பிறந்த அண்ணன் தம்பி அப்பா அம்மா பெத்த தாய் தாப்பனோட உட்கார்ந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி பாக்குறாங்க பாத்தீங்களா, இதுதாங்க சொர்க்கம். இன்னைக்கு எத்தனையோ பேர் இந்த நோம்பிக்கு வர முடியலன்னு வெளிநாட்டுலயும் வெளியூர்லயும் வேலையில மாட்டியிருப்பாங்க. வேற யூடியூப்ல எடுக்கிறாங்கல்ல, லைவ்ல போகுது, வேலை பார்த்து சந்தோஷப்படுங்க. வெளிநாட்டு வாழ்க்கை நகர வாழ்க்கை என்பது நகர வாழ்க்கை அல்ல, அது நரக வாழ்க்கை என்பதை நாம புரிந்து கொள்ளணுங்க. மாடுகள் மேய்க்க மேயிறத பார்க்க ஆத்தங்கர இங்க இல்லையே, அடுபுலி ஆட்டம் போட்டு விளையாட அரசமான மேடை இல்லையே, தோழிகளை அழைச்சு கொஞ்சி கொஞ்சி சிரிச்சு காணம்பாட வழி இல்லையே, அடுபுலி ஆட்டம் போட்டு விளையாட அங்க ஒரு ஆளும் இல்லையே. ஓடு நல்ல ஓடு ஒரு ஆலமரம் பாரு, ஓடு நல்ல ஓடு அட ஓடுது பாலகாரு, நம்ம ஊரை போல ஊரும் இல்லை. சொர்க்கமே என்றாலோ அது பாலக்கோட போல வருமா, என்னாலும் என்னாலும் அது தமிழ்நாட்டுக்கு ஈடாகுமா. சொர்க்கம் எங்கெங்க இருக்குது? சொந்த ஊர்ல சொந்த மண்ணில் இருக்குதுங்க. இன்னைக்கு நகரத்து மக்கள் எல்லாம் காசு காசு காசுன்னு காசு நோக்கி ஓடுறாங்க. ஒரு கிராமத்துல ஒரு மாடு செத்து போனா கூட ஒரு பெரிய காரியமானது மாதிரி எல்லாரும் போய் துஷ்டி கேட்போங்க. ஐயோ நல்ல மாடு 4 படி கிடக்குமே, விசுக்கிற இப்படி போயிடுச்சா, விஷம் தொட்டு போயிடுச்சா, இல்ல என்ன செல புடிச்சு போயிடுச்சான்னு மாடு செத்தா கூட பதறது கிராமம்ங்க. மனுஷன் செத்தா கூட அப்பார்ட்மெண்ட்ல வீட்டு கதவை சாத்திட்டு அந்த பாடி எடுக்க வரைக்கும் வீட்டு விட்டு வெளியே வராது இருக்கக்கூடிய வாழ்க்கை இந்த நகரத்து வாழ்க்கைங்க.
அது உண்மைங்க.
நடுவரவர்கள் இன்னைக்கு சென்னையில வெள்ளம் வந்துட்டுது, எல்லாம் இருக்கிற போற பெரிய பெரிய அடுக்குமாடி கட்டடத்துல கோடீஸ்வர லட்சாதிபதினு சொன்னீங்க. ஆனா அந்த வெள்ளத்துக்கு கூட நிவாரண நிதியை அள்ளி கொடுத்தது என்னுடைய ஏழை கிராம மக்களுங்க. அவனுக்கு வச்சிருந்த சாப்பாட்டை கூட அங்க இருக்கக்கூடியவனுக்கு கொடுத்து உதவுகிற பாங்கு இன்னைக்கு உண்டு.
அது உண்மை.
நான் கேட்கிறேன், சென்னையில வெள்ளம் வந்துட்டா, சுனாமி வந்துட்டா, கிராமத்து மக்கள் எல்லாம் அள்ளி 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 கொடுக்குறமே, விவசாயிகளுக்கு வருமானத்துக்கு வழி இல்லைன்னு போராடிட்டு இருக்கிறோம்ல, எந்த டவுன்காரனாலும் வந்து இந்த விவசாயிகளுக்கு உதவியா நான் போராடுறேன் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பானா? ஐயா சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு தேவை பணம், சொந்த பந்தத்தினுடைய அருமை தேவையில்லை, பணம் தான் தேவை. நடுவர்களே, எங்க காலத்துல எல்லாம் பொம்பளை இப்பொழுது பாடுபட்டாங்க. காத்தால எந்திரிச்சு சட்டிவான் கழுவி உள்வாச கூட்டி பாலை கறந்து புருஷனுக்கு சோறாக்கி பையனுக்கு சோறாக்கி பள்ளிக்கூடம் தாட்டிட்டு போட்டு கெத்து கெத்து 9 மணிக்கு காட்டு வேலை தோட்டத்து வேலைக்கு ஓடுவேங்க பொம்பளை. இப்ப டவுனுக்குள்ள பொம்பளைங்க என்ன பண்றாங்க? அக்கா நான் பேசுறது பூரா நம்பியூர் குப்பி வேலை பொம்பளை மட்டும்தான் பேசுறேன். பாலக்கோட்டு மகராசி எல்லாருமே நல்லவியம்.
ஏன்னா என் வீடு போய் சேரணும்ல.
நான் வீடு போய் சேரணும்ல, நான் மேல பொண்டாட்டிக்கு ஒரே ஒரு புருஷன்.
என்ன இப்படி சொல்றீங்க?
நடுவர் அவர்களே, பொம்பளை இந்த காலத்துல என்ன பண்றாங்க? பொழுதா பொழுதுக்கு டிவி 6:30 மணிக்கு ஆனந்தராகம், 7 மணிக்கு சுந்தரி, 7:30 மணிக்கு கயலி, 8 மணிக்கு சிங்கப்பெண்ணு, 8:30 மணிக்கு வானத்தை போல, 9 மணிக்கு எதிர்நீச்சல், 9:30க்கு இனியா, 10 மணியான அன்பே வா.
ஏமாப்பிள்ள, அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் என்னாச்சு?
அந்த பாண்டியன் சோறு தான் பாலா பொண்ணு ஐயா பிறந்தவன் பையன் அவனையுமே கூட்டிட்டு ஓடினான். அங்க போய் ரூம் போட்டு பார்க்க நகனப்பெல்லாம் தூக்கிட்டு அவ ஓடிட்டான். கடைசியில் அத்தக்காரி அந்த கோயிலுக்கு தான் போய் தொலையணுமா. இவ போய் அந்த நடுப்பையனை கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்து ஒரே சண்டையா கிடக்குது வீட்டுல.
அந்த பாக்கியலட்சுமி,
அந்த பாக்கியலட்சுமி அந்த பாவம் இந்த எழில் கொண்டாட்டி அவளே கம்முனு வள்ளின்னு சொன்னாங்க. அப்ப நான் யார் குடம்பு சொல்லி பொய்ய சொல்லி கூட்டிட்டு போய் இப்ப ஆமணியில கடத்திட்டு போயிட்டான் நடுவர் அவர்களே.
ஓஹோ, இனியா
அந்த இனியா அதெல்லாம் தெரியாதா? அவ அந்த குழந்தையக்காரி யாரு இனிய குழந்தைய அங்கேயே மாசமாயிட்டா. அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துருப்பாள் ஏதோ மிஷின் வச்சு அதை பார்த்தனா தூக்கி போடலாம். அது எங்க அம்மா கண்ணில் பட்டுடுது. அவன் மருமகதான் மாசமா இருக்கிறான்னு கோயில் கோயிலா கும்பாபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். நாளைக்கு நம்ம புதூர் பொண்ணு மாதிரியாத்த கோயிலுக்கு வந்தாலும் வருவான்.
அந்த யோகவர்ஷினி என்னாச்சு?
ஐயோ, அந்த யோக தரிசனிக்கு ஆள் வச்சு பார்க்க எங்க விளங்குச்சு. அங்க போய் ராஜாராணிகளுக்கு ஆள் வச்சா அதை எடுத்து முடிச்சா, பாக்கியலட்சுமிக்கு ஆள் வச்சா அதை எடுத்து முடிச்சா, அப்புறம் இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸுக்கு ஆள் வச்சா அதையும் முடிச்சா, கடைசியா வந்து சேர்ந்தா எது வெப் சீரிஸ் ஒன்று நடந்துகிட்டு இருக்குது, அந்த பசங்க நடிச்ச சீரிஸ் அதை வச்சு அதையும் முடிச்சா.
மாப்பிள்ள, நகரத்தில் உள்ளவங்கெல்லாம் டிவி நாடகம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏன் மாப்பிள்ள இப்படி சொல்லிட்டு அவ்வளவு நாடகத்தை நீங்க சொல்றீங்களே, இது என்ன நியாயம்?
ஆமாங்க நடுவர் அவர்களே, இந்தியாவை மாத்திரம், தமிழ்நாட்டை மாத்திரம், பாலக்கோட்டை மாத்திரை, பாப்பிரெட்டிப்பட்டி மாத்திரம்னு சொல்ற ஆம்பளைகள்ல கல்யாணத்துக்கு முன்னாலேயே மாற்றி போடும்.
ஓஹோ,
கல்யாணம் முடிஞ்சு இந்த காலத்துல பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்துட்டானா உன்னால டிவி சேனலை கூட மாற்ற முடியாது, ரிமோட்டை பிடிக்க வச்சுட்டு கொடுக்க மாட்டேன்.
கரெக்ட்.
வேற ஐபிஎல் ஓடிட்டு இருந்த பொண்டாட்டின்னு குறி ஸ்கோர் பார்க்கலாம் அப்படின்னா நான் பாத்ரூம் போறேன், அடி குறி அப்பனாலும் பாத்துக்கிறேன்னா ரிமோட்டை கொண்டையிலே சொல்லிட்டு போறேன்.
ஏன்
ஏன் இருந்தா மாத்திருவேனா? ஆம்பளைக்கு எப்பங்க கிடைக்குது இந்த காலத்துல அந்த டிவி ரிமோட்டு?
ஆம்பளைக்கெல்லாம் எப்ப தெரியுமா டிவி ரிமோட் கிடைக்கும்? நைட்டு 10:30 மணிக்கு எல்லா நாடகமும் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரிமோட்டை கொடுப்பாங்க, இந்தாங்க நீங்க பாருங்க. நம்ம பாப்போம்னு போட்டோம்னா 2 அண்டா நிறைய மருந்துன்றாங்க. வாலிப வயோதிக நண்பர்களே, உங்களுக்கான பிரச்சனைகளை நாங்கள் தீர்த்து வைக்கிறோம். நீங்க செய்த தவறுகளுக்கெல்லாம் நாங்கள் மருந்து கொடுக்குறோம். திங்கட்கிழமை சேலம் செல்வ லாட்ஜில் இருப்போம், செவ்வாய்க்கிழமை நாமக்கல் லட்சுமி லாட்ஜில் இருப்போம். உங்கள் முகவரி ரகசியம் பாதுகாக்கப்படும். மருந்து விபிபி மூலமா அனுப்பப்படுகிற அந்த வாழ்க்கையானது
வாழ்க்கலாமாங்க நடுவர் அவர்களே, எங்க காலத்துல எல்லாம் தாய் தகப்பன ஒரு சாப்பாடு உட்கார்ந்தோம்னா எல்லாம் அப்பா அம்மா பெரியப்பன் சித்தப்பா எல்லாம் ஒன்னா உட்காந்து கிராமத்துல சாப்பிடுவோம். இன்னைக்கு டவுன்ல யாராச்சும் அப்படி சாப்பிடுறாங்களா? எல்லாம் டச்சு, புருஷன் ஒரு பக்கம் டச்சு, பொண்டாட்டி ஒரு பக்கம் டச்சு, புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு நோ டச்சு. பேச்சுவார்த்தையே இருக்கிறது இல்லை. சோறு போடுறோம் அவளும் போன வச்சுட்டு போடுறா, சோறு திங்கிற இவனும் போன வச்சுட்டு திங்கிறா, பிள்ளைங்களும் போனு, கக்கூசு போனா போனு, கன்றாவி பஸ் ஓட்டையிலும் போனு, கார் ஓட்டையிலும் போனு, பஸ் ஏறினா அவங்களால டிக்கெட் வாங்குறான் ஐயா. எல்லாம் செல்போன் ஹெட்போன் கேட்டு வாங்கி மாட்டிக்கிறேன் கழுத்து வச்சுட்டு ஹலோ ஹலோ. அது இந்த காலேஜ் படிக்கிற பொம்பளை பிள்ளைங்க பேசுகிற அலுவலை ஏதாவது விளங்குது ஐயா.
அடாடாடாடா, ஆஹா.
பஸ் ஏறி அன்னைக்கு என்ற வயசுல எல்லாம் பேச முடியாது. கல்யாணத்துக்கு முன்ன நாமெல்லாம் பொண்டாட்டிட்டு பேசு, நீங்களும் பேசுறீங்களா? நாங்கெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னால பேசுவியா? ஆனா இப்ப இதுதான் மாப்பிள்ளை இதுதான் பொண்ணு உரப்பாயிட்டா இந்த காலத்துல ஒரு